ஏங்க நெய்க்காரப்பட்டிக்கு வாங்க.
சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி கிராமத்திலிருந்து அருள்மிகு மூங்கில்குத்து முனியப்பன் திருவிழா நடக்குது. பத்தொம்போது கோர் ஊரில் இருந்து மாடு பிடிச்சிட்டு வந்து பெருமாம்பட்டிங்கிற கிராமத்தில் விருந்து, பொது விருந்து நடத்தி இங்கேருந்து நாங்கள் மாடு பிடிச்சிட்டு போய் ஊர்வலமாக போய் அங்கே திருவிழா நடக்கும். நாளைக்கு திருவிழா பொங்கல் வைக்கிறது திருவிழா நடக்கும், எருதாட்ட நிகழ்ச்சி நடக்கும். பத்தொம்பது கோரி பேரும் சொல்கிறோம்.
சீரகனூர், சின்ன சீரகனூர், பனமடல், பெரிய கிருஷ்ணாபுரம், செம்மானம்பட்டி ஒன்று, செம்மானம்பட்டி ரெண்டு, கொட்டவாடி, மேட்டூர், பாரூர் ஒன்று, பாரூர் ரெண்டு, பாலக்கோடு, முக்கல்நாயகம்பட்டி, போச்சம்பள்ளி, தருமபுரி, ஈச்சம்பாடி, தெக்கத்தி, மொளசி மொளசி மொளசி, காக்கங்கரை.
வடமலை சொல்லு. ஆ, இத்தனை கோர்வையிலிருந்து கிராமத்துல இருந்து மாடு பிடிச்சிட்டு போய் திருவிழா நடத்துகிறோம். எல்லா கோர்வையார் சார்ந்தும் பத்தொம்போது ஊர்க்கார் சேர்ந்து சே- இந்த திருவிழா நடத்துகிறோம். இது பதினேழாவது கோர்வை, தெற்கத்தி கோர்வை இது.
மொத்தம் ஒரு கோர்வையில் எத்தனை பேர் உங்கள் கோர்வையில்?
எங் எங்கள் கோர்வையில் ஒரு இரநூத்தம்பது பேர் நண்பர்கள்.
திருவிழா வந்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு போங்க. குத்து முனியப்பன் கோவில்ல இருந்து நெய் தெற்கத்தி கோவில் சார்பாக எல்லாத்தையும் வருக வருக என அன்போடன் வரவேற்கிறோம்.